திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நால்வரை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருஞானசம்பந்தர். திருஞானசம்பந்தர் தேவாரம். அவருடைய பாடல்கள்லாம் திருக்கடை காப்பே ஆகும்னு சொல்லுவாங்க. இந்த பாடல்களெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா நல்ல தமிழ் நல்லா அருமையாக வரும். தமிழ்ன்றதில் படிப்பு நல்லா வரும். இதையெல்லாம் பாடுங்க, படிங்க, கேளுங்க. இரண்டாம் திருமுறை திருக்கடம்பூர் மேலைக்கடம்பூர், பண் - காந்தாரம், பதிக எண் அறுபத்தி எட்டு.
பண் பதிக எண்
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்னை மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஷேர் பண்ணுங்க.
இது உங்களுக்கான பதிவு. இதையெல்லாம் எளிமையான முறையில் கொண்டு வந்து உங்களுக்கு சேர்க்குறேன். இப்படியெல்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இதையெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. இதை தெரிஞ்சுக்கிறதே நம்மளுடைய குடும்ப சூழல்லாம் நல்ல நிலைமைக்கு வரும். இது வரைக்கும் நம்ம எவ்வளோ தீமை செய்திருந்தாலும் அதையெல்லாம் காணாமல் போயிடும். புண்ணியம் வந்து சேரும். பாடுங்க, படிங்க. திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம்.
இறை வழிபாட்டுக்கு முக்கியமானது. ஒரு விளக்கேற்றி வச்சிங்கன்னா ஒரே ஒரு நாலு வரி உங்களால் முடிஞ்சது அந்த நேரம் முடியும்னா பாடுங்க, இல்லையா காதில் கேளுங்க. வானமர் திங்களும் நீரும் அருவிய வார்சடையானை தேனமர் கொன்றையினானை தேவர் தொழப்படுவானை காணமரும் பிணை புல்கி கலை பயிலும் கடம்பூரில் தானமர் கொள்கையினானை தாழ் தொழ வீடு எளிதாமே. அரவினோடு ஆமையும் பூண்டு அம்துகில் வேங்கை அதலும் விரவும் திருமுடி தன்மேல் வெண்திங்கள் கூடி விரும்பி பரவும் தனிக்கடம்பூரில் பைங்கண் வெள்ளேற்று அண்ணல் பாதம் இரவும் பகலும் பணிய இன்பம் நமக்கு அதுவாமே. இழிபடும் இன் சொல்லினார்கள் இருங்குழல் மேல் இசைந்தேற தெளிபடு கொள்கை கலந்து தீத்தொழிலார் கடம்பூரில் ஒளிதரு வெண்பிறை சூடி ஒன்னதலோடு உடனாகி புலி அதல் ஆடை புனைந்தான் பொன்கழல் போற்றுதும் நாமே. பறையொடு சங்கம் இயம்ப பல்கொடி சேர்நெடு மாடம் கரையுடை வேல்வரி கண்ணார் கலை ஒளி சேர்கடம்பூரில் மறை ஒளி கூடிய பாடல் மருவி நின்று ஆடல் மகிழும் பிறை உடை வார்சடையானை பேண வல்லார் பெரியாரே. விரிய கழல் ஆர்ப்ப சேயெறி கொண்டு இடுகாட்டில் நாவிரி கூந்தல் நல் பேய்கள் நகை செய்ய நட்டம் நவின்றோன் காவிரி கொன்றை கலந்த கண்ணுதலான் கடம்பூரில் பாவிரி பாடல் பயில்வார் பழியொடு பாவமிலாரே.
கலந்த கண்ணுதலான் கடம்பூரில் வழியொடு யாரே.
தன்புணல் நீள்வயல் தோறும் தாமரை மேலனம் வைக கண்புணர் காவில் வண்டு ஏற கல்க அவிழும் கடம்பூரில் பெண்புனை கூருடை யானை பின்னே சடை பெருமானை பண்புனை பாடல் பயில்வார் பாவம் இலாதவர் தாமே. பலிகெழு செம்மலர் சார பாடலொடு ஆடல் அறாத கலிகெழு வீதி கலந்த கார்வயல் சூழ்கடம்பூரில் ஒளிதிகழ் கங்கை கரந்தான் ஒண்ணுதலால் உமை கேள்வன் புலி அதல் ஆடையினான் தன் புனைகழல் போற்றல் பொருளே.
பூம்படுகில் கயல் பாய புல் இரிய புறங்காட்டில் காம்படு தோழியார் நாளும் கண்கவரும் கடம்பூரில் மேம்படு தேவியோர் பாகம் மேவியம்மான் என வாழ்த்தி தேம்படு மாமலர் தூவி செய்திசை தொழ தீய கெடுமே.
கண்கவர் கண்கவர்
திருமரு மார்பில் அவனும் திகழ்தரு மாமலரோனும் இருவருமாய் அறிவொன்னா எரிவுருவு ஆகிய ஈசன் கருவறை காலில் அடர்த்த கண்ணுதலான் கடம்பூரில் மருவிய பாடல் பயில்வார் வானுலகம் பெறுவாரே.
ஈசன் கருவறை கண்ணான்
ஆடை தவிர்த்து அறம் காட்டும் அவர்களும் அந்துவர் ஆடை சோடைகள் நன்னெறி சொல்லார் சொல்லினும் சொல் அல்ல கண்டீர் வேடம் பல பல காட்டும் விகிர்த்தன் நம் வேத முதல்வன் காடு அதனின் நடமாடும் கண்ணுதலான் கடம்பூரே.
வேடம் பல பல கடம்பூரே.
விடை நவிலும் கொடியானை வெண்கொடி சேர் நடுமாடம் கடை நவிலும் கடம்பூரில் காதலனை கடல் காழி நடை நவில் ஞான சம்பந்தன் நன்மையால் ஏத்திய பத்தும் படை நவில் பாடல் பயில்வார் பழியொடு பாவம் இலாரே.
கடைநவிலும் கடம்பூரில் காதல் சம்பந்தன் ஏத்திய பத்தும் படைநவில் பார்
விடை நவிலும் கொடியானை வெண்கொடி சேர் நெடுமாடம் கடை நவிலும் கடம்பூரில் காதலனை கடல் காழி நடை நவில் ஞான சம்பந்தன் நன்மையால் ஏத்திய பத்தும் படை நவில் பாடல் பயில்வார் பழியொடு பாவம் இலாரே.
காதலனை கடற்காழி நடைவில் சம்பந்தன் ஏத்திய பத்தும் படைநவில் பாவம் இல்லாதே.
சுவாமி அமிர்தகடேஸ்வரர் சோதி இன்னம்மை.
சுவாமி அமிர்தகடேச மின்னம்மை மின்னம்மை
பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக பாடியிருக்கார் பாருங்க. இந்த பாடல்லாம் எவ்வளோ அமுதமாக இருக்குது. இதில் அவ்வளோ ஒரு அர்த்தம் இருக்குது. எவ்வளோ அருமையாக அவர் எப்படியெல்லாம் அவர் ஆடை கட்டிக்கிட்டு இருக்காரு, எப்படி இருக்காருன்றதெல்லாம் அருமையாக புகழ்கிறாரு.
பாட்டு.
இதெல்லாம் கேட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் அதையெல்லாம் தூக்கி போட்டு ஒரு நிமிஷம் thevaram படிங்க. எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். வானமர் திங்களும் நீரும் மருவிய வார்சடை வார்சடை யானை தேனமர் கொன்றையின் ஆனை தேவர் தொழப்படுவானை கான் அமரும் பிணை புல்கி களை பயிலும் கடம்பூரில் தான் அமர் கொள்கையினானை தாழ் தொழ வீடு எளிதாமே.
யானை கடம்பூரில் தானமர் கொள்கையினானே வீடு
இவர் எட்டாயிரம் சமணர்களை வென்னார்.
பெண்ணு மருந்துப்பா
பன்னெண்டு வயசு குழந்தை, மூணு வயசில் அம்மா கொடுத்த ஞானப்பாலை குடிச்சு புட்டு எட்டாயிரம் சமணர்களை வென்னார்.
தோற்கடித்து ஓடி
அந்த சமணர்கள் இவரை ஒழிச்சு கட்ட எவ்வளோலாம் பாடாப்படுத்துனாங்க. அந்த சமணர்கள் வாழ்ந்த காலத்தில் இந்த குழந்தை வாழ்ந்து அவர்களெல்லாம் ஓட விட்டு அப்படி பாடி சைவத்தை நில நிறுத்தினவர் நம்ம ஞானசம்பந்தர். அவங்களுக்கு என்ன இருட்டில் தான் இருப்பாங்க. ஏன்னா விளக்கேற்றி வச்சா பூச்சிங்கெல்லாம் வந்து அதில் மாண்டுடும் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்ற மாட்டாங்க, ஆடை உடுத்த மாட்டாங்க.
ஆறு மணி ஆனால் விளக்கு மாட்டோம் செத்துடுவாங்க.
ஆடை தவிர்த்து அறம் காட்டும் அவர்களும் அம்துவர் ஆடை சோடைகள் நன்னெறி சொல்லார் சொல் சொல் அல்ல கண்டீர் அப்படின்னு அவங்க ஆடை உடுத்த மாட்டாங்க.
ஆடையை தவிர்த்து அறம் காட்டும் அவர்கள் ஆடை ஓடைகள் நன்னெறி
பெண்களுக்கெல்லாம் வந்து மோட்சம் கிடையாது, பெண்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க.
வாயை மட்டும் கொடுக்க மாட்டாங்க.
அதையெல்லாம் நம்ம புரட்சி நாயகன் ஞானசம்பந்தர் வந்து தலைகீழாக மாற்றினார். ஞானசம்பந்தரை ஓட அந்த சமணர்களை ஓட விட்டு சைவத்தை தழைக்க வச்சு கூன் பாண்டியனை நின்ற சீர் நெடுமாறனாக மாற்றினார்.
மட்டும்
அந்த அம்மா மங்கையக்கரசி அவங்களுக்கு சிவபெருமான் மேலே அவ்வளோ ஒரு அலாதி பிரியம், ஞானசம்பந்தர் மேலேயும் அவ்வளோ ஒரு பாசம், ஞானசம்பந்தருக்கும் மங்கையக்கரசி அம்மா மேலே அவ்வளோ ஒரு பாசம்.
அவங்களும் மலை
அப்படிலாம் இருந்து குலச குலச்சிறை நாயனாரும் இவங்க கூட இருந்து அந்த சமணர்களை விரட்டி மதுரையை
அமைச்சர் நெடுமார் குலசர் நெடுமாறன்னு அமைச்சர்
வாழ வச்சாங்க. அந்த மாதிரி எல்லாம் நம்ம குழந்தை அற்புதமாக பணி செய்தது. இதெல்லாம் எத் எவ்வளோ ஆண்டுகள் ஆனாலும் மறையாமல் அந்த பாடல்களை நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சும்மா இல்லை, எல்லா காலத்துலேயும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி துன்பங்களை அனுபவிச்சிருக்கிறாங்க. விடாமல் தெய்வ வழிபாட்டில் தான் அதையெல்லாம் வென்று வந்திருக்கிறாங்க. தெய்வ வழிபாடுன்றது ஒன்று இல்லைன்னா நாம் ஒன்றும் செய்ய முடியாது. கஷ்டம்னு ஒன்று இருக்கிறதுனால தான் நம்ம சந்தோஷம்ன்றது ஒன்று தெரியுது. வெயில் இருக்கிறதுனால தான் நிழலினுடைய அருமை தெரியுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு நம்ம கடவுளை போய் நாடுறோம். இல்லைன்னா எல்லாம் கொடுத்துட்டா நம்ம தான் நினைக்க மாட்டோமே, நாமே கடவுள்னு சொல்லிட்டு போவோம்.
சொல்லுங்க.
அதனால தான் காற்று மர மறைச்சி அருளி எல்லாத்தையும் ஐந்தொழிலையும் அவர் கையில் வச்சுக்கிட்டார். எப்போ கொடுக்கணுமோ கொடுப்பாரு, எப்போ மறைக்கணுமோ மறைப்பார், எப்போ எடுக்கணுமோ எடுத்துக்குவார், எப்போ அழிக்கணுமோ அழித்து நம்மளுக்கு இதையெல்லாம் சேர்த்து அடுத்த ஜென்மத்துக்கு கொடுக்க கொடுக்க வேண்டிய வேலையெல்லாம் பார்ப்பார்.
அழிப்பது கொடுத்தது
அந்த மாதிரி இருக்கிற கடவுளை மனமாற வேண்டி கைதொழுது இந்த thevaram திருவாசகத்தை எல்லாம் கேளுங்க. ஓய்வாக இருக்கும்போதும் கேளுங்க, வேலையாக இருக்கும்போது ஹெட்ஃபோன் போட்டுன்னு கேளுங்க. இந்த மாதிரியெல்லாம் கேட்கறது ரொம்ப மன ஆறுதலை தரும், மன உறுதியை தரும், தன்னம்பிக்கையை தரும். thevaram திருவாசகம் தொட்டவங்க யாரும் கெட்டது கிடையாது. இது
நல்ல மன மன உறுதி
இந்த உண்மையை நீங்கள் படித்தாதான் நான் thevaram திருவாசகம்ன்ற நூலெல்லாம் படிங்க, புத்தகத்தெல்லாம் படிங்க.
thevaram திருவாசகம் படி
படித்து உங்களுடைய மன வலிமையை பெறுங்க, இறைவனுடைய திருவருளையும் பெறுங்க.
திருவருளை பெறும்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெறும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.